தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வெள்ளியிலான காணிக்கை பொருட்கள் வேளாங்கண்ணியில் குவியும் அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். வேளாங்கண்ணி மூன்று முக்கியமான அற்புதங்கள் நடைபெற்ற இடம். போர்த்துகீசிய கப்பல் புயலில் தத்தளித்த பொழுது அவர்கள் அன்னை மரியாளிடம் வேண்டினார்கள், தாங்கள் கரை சேரும் இடத்தில் ஒரு ஆலயம் கட்டுவதாக தங்களை காப்பாற்றும்படி வேண்டினார்கள். அன்னை மரியாள் காப்பாற்றினார். அவர்கள் கரை சேர்ந்த அந்த இடத்தில் வேளாங்கண்ணியில் ஒரு சிற்றாலயம் கட்டினார்கள். பின்பு இது பேராலயமாக சுற்றுலாஸ்தலமாக உயர்ந்துள்ளது. மேலும் பால் விற்கும் சிறுவனுக்கும் மோர் விற்கும் சிறுவனுக்கும் அன்னை மரியாள் காட்சி கொடுத்தார். இந்த மூன்று அற்புதங்கள் மிகப்பெரிய அற்புதங்கள். தொடர்ந்து பல அற்புதங்கள் அன்னை மரியாள் அங்கே நிகழ்த்தி வருகிறார். தன்னை நாடி வருவோருக்கு உதவிகள் செய்து வருகிறார், ஆசீர்வதித்து வருகிறார், அருள் பாவித்து வருகிறார். பல அற்புதங்கள், நோயாளிகள் குணமாகின்றார்கள். அங்கே வெள்ளியிலான பொருட்கள், தங்கத்திலான பொருட்கள் குவிந்துள்ளன. அதாவது தலை சம்பந்தப்பட்ட நோய் சரியாக வேண்டும், குணமாக்க வேண்டும் என்று வேண்டி வெள்ளியிலான தலை செய்து வைக்கிறார்கள். கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் வெள்ளியிலே கண் செய்து வைக்கிறார்கள். மூக்கு சம்பந்தப்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் வெள்ளியில் மூக்கு செய்து வைக்கிறார்கள். இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் வெள்ளியிலான இதயத்தை செய்து காணிக்கையாக வழங்குகிறார்கள். கைகால்கள் சம்பந்தப்பட்ட வியாதிகள் உள்ளவர்கள் வெள்ளியில் கைகால்கள் செய்து வைக்கிறார்கள். சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் வெள்ளியிலே சிறுநீரக பிரச்சனை சிறுநீரகம் செய்து வைக்கிறார்கள். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் வெள்ளியிலே குழந்தை செய்து வைக்கிறார்கள். மேலும் வெள்ளியிலான குத்துவிளக்கு, வெள்ளியிலே காசு, வெள்ளியிலே சங்கிலி, வெள்ளியிலே தாலி மற்றும் வெள்ளி குடம், வெள்ளியிலே சிலுவை செய்து வைக்கிறார்கள். மேலும் தங்கத்திலேயும் இந்த பொருட்கள் செய்து வைக்கிறார்கள். சொந்த வீடு கட்ட வேண்டிக் கொள்பவர்கள் வெள்ளியிலே ஒரு சிறிய அளவு, 1 கிலோ 2 கிலோ அளவுக்கு ஒரு சிறியதாக வெள்ளியிலே ஒரு வீடு போன்று செய்து வைக்கிறார்கள். மேலும் வெள்ளியிலே மனித உருவம் செய்து வைக்கிறார்கள். இவ்வாறு வெள்ளியிலான பொருட்கள் வேளாங்கண்ணியில் குவிகின்றன. இதற்கு காரணம் அன்னை மரியாள் அவர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பதுதான். கண், காது, மூக்கு, வாய், இதயம், சிறுநீரகம் போன்றவற்றால் பாதிக்கப்படுபவர்களுடைய நோயை அன்னை மரியாள் குணமாக்குகிறார். மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வழங்குகிறார். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுகிறது. ஆகவே அதற்கு வேண்டுதல் வேண்டி இவர்கள் செய்கிறார்கள். நன்றி தெரிவித்தும் இந்த வெள்ளியிலான காணிக்கை பொருட்களை அவர்கள் வழங்குகிறார்கள். ஆலய வளாகத்திலேயே இந்த வெள்ளியிலான காணிக்கை பொருட்கள் விற்கப்படுகின்றன. விலை மிகவும் குறைவுதான். அது மட்டும் இல்லாமல் தங்கள் ஊரிலேயே கூட வெள்ளி நகை செய்பவர்களிடம் செய்து இந்த மிகப்பெரிய பொருட்கள் காணிக்கையாக வழங்குகிறார்கள். காணிக்கையாக வந்த இந்த வெள்ளி பொருட்களை பார்வைக்காக மேலே அருங்காட்சியகம் வைத்துள்ளார்கள். அங்கே அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இதை பக்தர்கள் பார்வையிட்டு செல்கிறார்கள். ஆகவே அன்னை மரியாளை வழிபட வேளாங்கண்ணி செல்பவர்கள் அந்த அருங்காட்சியகத்துக்கு சென்று அந்த வெள்ளி பொருட்களை கண்டு களிக்கவும், தங்களுக்கும் ஏதாவது நோய்கள் இருந்தால் அந்த வெள்ளி பொருட்கள் அங்கே ஆலயத்தில் விற்கப்படுகின்றன. அங்கே வாங்கி காணிக்கையாக வைக்கவும், குணமானவர்கள் நன்றி செலுத்தும் விதமாக வெள்ளியிலேயோ தங்கத்திலேயோ பொருட்கள் செய்து வைக்கவும், அன்னை மரியாளின் ஆசீர்வாதத்தை பெறவும் அருளை பெறவும், நோய்கள் குணமாக்க அன்னை மரியாளிடம் வேண்டிச் செல்லுங்கள். ஆமென். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஒரு கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக 12 ஏழை மாணவ மாணவிகள், ஒரு மாணவிக்கு 300 ரூபாய் ஆகும் புத்தாடை வாங்குவதற்கு, 12 மாணவிகளுக்கு புத்தாடை வாங்குவதற்கு தேவைப்படுகிறது. மொத்தம் 3600 ரூபாய். ஆகவே இந்த காணொலியை பார்க்கின்ற கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் தங்களால் முடிந்த 100 ரூபாயோ 200 ரூபாயோ அனுப்பி இந்த ஜிபே நம்பர் கீழே குறிப்பிடப்பட்டுள்ளது, அதற்கு அனுப்பி உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.